சின்ன குழந்தைகிட்ட வாங்க இதை தாரேன்னு கூப்பிட்டு அவர் வந்ததுக்கு பிறகு அதை கொடுக்கலாட்டி அவன் பொய்யனுங்கிறான். சின்ன குழந்தையா இருந்தாலும் ஏமாற்றக்கூடாது. சின்ன குழந்தையா இருந்தாலும் ஏமாற்றக்கூடாது, அவருக்குரிய உரிமையை கொடுத்துடணும். அப்போ ஒரு மனிதாபிமானம் என்கிற ஒன்றை அதிகாரம் உள்ளவர்கள் கீழே உள்ளவர்களிடம் விரும்பினா கொடுக்கிறது, விருப்பம் இல்லாட்டி கொடுக்காம இருக்கிறங்கிறதெல்லாம் கிடையாது. கொடுத்து தான் ஆகணும், இதுதான் சட்டம். அந்த அந்த பிள்ளைகளுக்குரிய உரிமையை கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன குழந்தைகளிடமும் மனிதநேயம் பார்த்தாங்க. அவங்க போகும்போது சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் சலாம் சொல்லுவாங்க, பக்கத்தில் வந்து இருந்தால் விரட்ட மாட்டாங்க. என்ன நம்ம நேற்று பார்த்தோம், தொழுகை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை அழுகுது, அதனால் அவசரமாக தொழுது முடிச்சுட்டு அந்த புள்ள பாவம் அந்த புள்ள அழுதுட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு தொழுகை, முக்கியமாக அல்லாவுக்காக எல்லாரும் ஒன்று கூடி நபிக்கு பின்னால் என்று தொழுகிற சந்தோஷத்தில் வந்து இருக்கிறாங்க. குழந்தை அழுதோடனே டக்குன்னு தொழுது முடிச்சிட்டாங்க. சின்ன சூறாவா ஓதி தொழுது முடிச்சிட்டு சொல்கிறாங்க, அந்த குழந்தை மனசுன்னு வந்துடக்கூடாது. குழந்தை அழுகை சத்தம் கேட்டுச்சு. நான் தக்பீர் கட்டும்போது நீளமாக தொழுகிறது தான் தக்பீர் கட்டினேன், ஆனால் குழந்தை அழுகை சத்தம் கேட்டதுனால முடிச்சுக்கிட்டேங்கிறாங்க முடிச்சுக்கிட்டேங்கிறாங்க. அப்போ குழந்தையாக இருந்தாலும் அந்த மனசு நொந்துடக்கூடாது, அது அந்த அந்த மனசு வேதனைப்பட்டுறக்கூடாது. பொய் சொல்லாதீங்க, தாரேன்னு கூப்பிட்டு தராமல் விட்டுறாதீங்க. அதுக்குரிய உரிமை இருந்தால் அதுக்கிட்ட கேட்டுடுங்க, அது அனுமதிச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தை இருந்தால் அதை கேளுங்க, அதுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை சரியாக கொடுங்க. குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டுங்க.